ஒவ்வொரு கலைஞர்களும் கஷ்டப்படுறது, கடின உழைப்பை வெளிக்காட்டுறது எல்லாமே தனக்கான பாராட்டு, தனக்கான விருது கிடைக்கணும் அப்படின்றதான். அதுதான் அவங்களுக்கான முழு அங்கீகாரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்திய திரையுலகில நீண்ட காலமா வழங்கப்பட்டு வரும் ஒரு முக்கியமான விருதுனா பிலிம்பேர் விருதுன்னு சொல்லலாம். இதுல தென்னிந்தியாவுக்குன்னு தனியா விருது வழங்கும் விழா தொடர்ந்து நடைபெற்று வருது. ஒவ்வொரு வருஷமும் இதற்கான விழா தென்னிந்திய மாநகரங்கள்ல நடைபெறது வழக்கமான விஷயங்க. அந்த வகையில இந்த ஆண்டு 64வது பிலிம்பேர் விருது வழங்கும் விழா ஹைதராபாத்ல நடந்துச்சு. இதுல தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் சினிமா உலகை சேர்ந்த பல்வேறு நட்சத்திரங்கள் கலந்துகிட்டாங்க. இதுல நம்ம தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த சினிமா நட்சத்திரங்களோட விருது பெற்ற முழு பட்டியலை இப்ப பார்க்கலாம். ஜோக்கர் சிறந்த திரைப்படமா தேர்ந்தெடுக்கப்பட்டது. இறுதி சுற்றுல நடித்த மாதவன் சிறந்த நடிகராகவும், இறுதி சுற்று திரைப்படத்துல நடித்த ரித்திகா சிங் சிறந்த நடிகையாகவும், இறுதி சுற்று திரைப்படத்தோட இயக்குனர் சுதா கே பிரசாத் அவர்கள் சிறந்த இயக்குனராகவும், விசாரணை திரைப்படத்துல நடித்த சமுத்திரகனி சிறந்த துணை நடிகராகவும், கபாலி திரைப்படத்துல தன்னோட நடிப்பு அழகா வெளிக்காட்டின தன்சிகா சிறந்த துணை நடிகையாகவும், அச்சம் என்பது மடமையடா திரைப்படத்துல அறிமுகமான மஞ்சிமா மோகன் சிறந்த அறிமுக நடிகையாகவும், மெட்ரோ திரைப்படத்துல நடித்த சிரீஷ் சிறந்த அறிமுக நடிகராகவும், அச்சம் என்பது மடமையடா திரைப்படத்தோட இசையால அனைவரையும் இழுத்து போட்ட இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் சிறந்த இசையமைப்பாளராகவும், அதே அச்சம் என்பது மடமையடா திரைப்படத்துல தள்ளி போகாதே அப்படின்ற பாடலை எழுதி யாரையுமே தள்ளி போகாம அதே பாடலை திரும்ப திரும்ப கேட்க வச்ச பாடலாசிரியர் தாமரை அவர்கள் சிறந்த பாடலாசிரியராகவும், ஜோக்கர் திரைப்படத்துல ஜாஸ்மின் என்ற பாடலை பாடிய சுந்தரையர் சிறந்த பின்னணி பாடகராகவும், கபாலி திரைப்படத்துல மாய நதி அப்படின்ற பாடலால தன்னோட வாய்ஸால எல்லாரையும் வசீகரித்த ஸ்வேதா மேனன் சிறந்த பின்னணி பாடகியாகவும், 24 திரைப்படத்தோட ஒளிப்பதிவாளர் திரு அவர்கள் சிறந்த ஒளிப்பதிவாளராகவும், 24 திரைப்படத்துல நடித்த சூர்யா அவர்கள் சிறந்த நடிகராகவும், கொடி திரைப்படத்துல தன்னோட நடிப்பை வேற லெவல்ல காமிச்ச த்ரிஷா அவர்கள் சிறந்த நடிகையாகவும் விருது பெற்றிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் Kalakkalcinema சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.